அனைவருக்கும் வணக்கம். போராளிகள் நலன்புரி சங்கத்தினுடைய செயற்பாட்டாளர் சேனா தனூபன். போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் வடக்கு கிழக்கு தழுவிய மாகாணங்களிலே நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகளும் மற்றும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டும் நீதிமன்றங்களின் தீர்ப்புகள் வழங்கப்பட்டும் சமூகமயப்படுத்தப்பட்டு மீளவும் சந்தேகத்தின் பேரில் சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள உள்ளவர்களுடைய விடுதலையை துரிதப்படுத்துமாறு வடக்கு கிழக்கு தழுவிய பிரதேசங்களிலே மாபெரும் கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் எதிர்வருகின்ற இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வவுனியா மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டு வடக்கு கிழக்கினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் செயற்படுத்தப்பட உள்ளது. எனவே அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மத தலைவர்கள், சமூக அமைப்புகள், பல்கலைக்கழக சமூகங்கள், அரசியல் பிரமுகர்கள், காணாமலாக்கப்பட்ட அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் அனைவரும் எங்களுடைய இந்த அரசியல் கைதிகளுடைய மற்றும் நீண்ட காலம் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களுடைய விடுதலைக்காக அனைவரையும் கரம் கொடுக்குமாறு உங்களிடம் அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் நீண்ட காலமாக தங்களுடைய வாழ்நாளை தொலைத்து சிறைகளிலே மூடிய நான்கு அறைக்குள் தங்களுடைய வாழ்க்கைகளை நடாத்தி வருகின்றார்கள். அந்த வகையிலே அந்த சிறைச்சாலையில் வாடுகிறவர்களை வெகு விரைவில் இந்த அரசாங்கம் விடுதலை செய்ய வேண்டும் என கோரி மாபெரும் கையெழுத்து சேகரிப்பு போராட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம். எனவே மீளவும் மத தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் சமூக அமைப்புகள், பல்கலைக்கழக சமூகத்தினர், காணாமலாக்கப்பட்ட தினம் அனைவரும் இந்த கையெழுப்பு சேகரிப்பு போராட்டத்துக்கு எங்களுக்கு எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களிடம் அன்புரிமையோடு வேண்டுகின்றோம். நன்றி. இனத்துக்காக உழைத்தவரை இன்னலின்றி வாழ வைப்போம். மற்றும் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே தற்பொழுது நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கின்ற கௌரவ அனுரகுமார திசநாயக்க அவர்கள் இங்கே தேர்தல் பிரச்சாரத்தின் போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் அனைவரையும் விடுதலை செய்வதாக நமக்கு உறுதிமொழி தந்திருந்தார். எனவே அந்த உறுதிமொழி இதுவரை நாளமும் செயற்படுத்தப்படாமல்தான் இந்த கையெழுப்பு கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் எங்களால் மேற்கொள்ளப்படுகின்றது. எனவே இந்த தடுப்பில் இருக்கின்ற அத்தனை அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்யுமாறு அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். அரசியல் கைதிகள் என்ற கேட்டகரியிலே ஒரு ஒன்பது நபர்களும் மற்றும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலே எங்கள் அமைப்பினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படங்களை பிரசுரித்தமை மற்றும் மீளுருவாக்கம் என்ற சந்தேகத்தின் பேரில் இருபதுக்கும் மேற்பட்ட போராளிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களையும் விடுதலை செய்ய கோரித்தான் இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் மேற்கொள்ளப்படுகின்றது.